எல்லாத்திற்கும் முற்றுப்புள்ளி வைப்போம், ஒன்று திரளுவோமா? நம்ம எல்லாரும் படிப்போம். என்ன கல்விதான் முக்கியமான அரசியல் ஆயுதம். அம்பேத்கர் அழகாக சொல்கிறார், கற்பி ஒன்று சேர் போராடுன்னு சொல்றார். அப்ப கற்பி நம்ம எல்லாத்தையும் கல்வி கற்க வைக்கணும் பிள்ளைகளாகிய நாம். இப்ப இந்த போராட்டத்தில் எத்தனை இளம் பெண்கள், எத்தனை இளைஞர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மனதில் நாம் சமூக தேவையை ஊஞ்ச வேண்டும் எப்படின்னு சொல்லி நம்மளுடைய பெரியவர்கள் அனைவரும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? உங்களுக்குலாம் ஒண்ணும் தெரியாது, தெரியாதுன்னா சொல்லி கொடுங்க, அவர்களை முன்னெடுங்கள், நீங்க தான் நடத்தணும் என்று அவர்களிடம் பொறுப்பை கொடுங்க. கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மட்டும் டெக்கரேஷன், அங்க பாக்ஸ் கட்டி ஆடணும் அப்படின்னு அந்த பொறுப்பு அவங்களுக்கு இருக்கும் போது நம்ம ஊருக்கு தண்ணீர் இல்லை, நாம் தான் போராட வேண்டும். தண்ணீர் சண்டை என்றால் நமக்கு சொல்லவே தேவையில்லை. ஒரு சித்தைக்கு 2.5 மணி நேரம் ஓடுறான், ஒரு சித்தைக்கு 3.5 மணி நேரம்னா அவனுக்கு எப்படி 1.5 மணி நேரம் ஓடுறான், இவ ஏதாவது பேசிருக்காள். அப்படிதான் நமக்குள் முரண்பட்டு கொண்டு இன்னும் பகைமையை வளர்த்து கொண்டிருக்கிறோம். மக்களே, நாம் போராடுவோம். இந்த இதற்காக நாம் சண்டை போட வேண்டுமா? சிந்தியுங்கள், எதற்காக நாம் சண்டை போட வேண்டும் சொல்லிட்டு நாம் எல்லாரும் கொஞ்சம் திரும்ப படிக்கலையா? தேர்தல் நேரத்தில் ஆங்காங்கே அமர்ந்து கொண்டு இந்த கட்சியிலிருந்து ஓட்டு போட வரல, நம்ம எல்லாரும் கூட்டிட்டு வரோம், வீடு தேடி அவர்களை அழைத்து கொண்டு வருகிறோம். அதே நேரம் நம்மிடம் கடலுக்கு வருகிறார்கள் 18 வயது கூட நிரம்பாத பிள்ளைகள். அவர்களுக்கு எது தேவை? நீ போய் படி, அவனை கொண்டு போய் ஸ்கூல்ல போய் சேர்க்கிறோமா? எதற்காக நாம் முன்னாடி போய்கிட்டு இருக்கிறோம்? மக்களே, ஒன்று திரளுவோம். குடிநீர் தேர்ந்து போராட்டம் மாபெரும் வெற்றி பெறும். நாம் பலியிடத்தில் வெட்டப்படுபவை ஆடுகள் தான், சிங்கங்கள் அல்ல. சிங்கங்களாக முழங்கிக் கொண்டிருப்போம். மக்களை, நன்றி.